உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler, அதாவது வந்து பார்த்திங்கன்னா Immortal Ruler வந்து 2025 வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நான் ஆன்மீக கருத்துக்கள் சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தோம்னா அரசியல் பற்றி பேசும்போது என்னோடய நிலைப்பாட்டை மாற்றி பேசியிருந்தேன். ஏன்னா அதுக்கு வந்து நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு 2-3 பேர். அப்போ வந்து அந்த கமெண்ட்டுக்கு பதில் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோவும், அப்புறம் என்னோடய நிலைப்பாடு என்னன்றதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இந்த Immortal Ruler வந்து வருவார், அவர் ஆட்சி அமைப்பாருன்னு தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. ஏன்னா ஆனால் இன்னும் டயர் இருக்குது உங்களுக்கு. நான் சொல்லியிருக்கேன் டிசம்பர் மாதம் வரைக்கும் டயர் இருக்குது. அது வரைக்கும் நம்ம ஒன்றும் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆனால் பட் அதுக்குள்ளே நிறைய கேள்விகள் எழும்புறதுனால நான் தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கேன். அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும் நம்ம வந்து. ஏன்னா 23 வருவாருன்னு சொன்னாங்க, 2024 வருவார்னு எதிர்பார்த்தாங்க, வரல. ஆனால் 2025 வந்து கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்குது. ஸோ அப்போ 2025 மக்கள் கண்களுக்கு தெரிவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 2025 தான் கூட நாங்களும் கூட பிப்ரவரி 8 போய் ப்ரெஸ் மீட்லேயே போய் சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் ப்ரெஸ் மீட்டில் பேசினதை பார்த்துட்டு போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க நிறைய பேர், இவங்கெல்லாம் வந்து Immortal Ruler அறிவிக்க போகிறது இல்லைங்க, இவங்க ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து Immortal Ruler அறிவிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு போகல. இது என்னைய பிளான் பண்ணி கூப்பிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம போய் தைரியமாக வந்து எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சுட்டு இருந்தோம். இறையாட்சி தேவை, ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வரப்போகிறார், அழிவில்லாத ஆட்சியாளர் வருகிறார், அவர் வந்து தமிழ் மண்ணிலேருந்து வரப்போகிறாரு, இந்தியாவின் தலைமை பதவியில் போய் உட்கார போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக ஒரு ஆட்சியாளர் வருகிறார்னு மட்டும் அறிவிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து அந்த ப்ரிடிக்ஷன் கோரக்கர் சந்திரரேகை ப்ரிடிக்ஷனை தான் அந்த இடத்துல நான் பேசியிருக்கேன். அந்த நிலைப்பாட்டிலேருந்து நாங்கள் இன்னும் மாறலை. அதனால தான் நாங்கள் வந்து அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் கேட்டால், அதிமுகவோட கட்டமைப்பு நல்லா இருந்தது, ஆதரவு எடுத்தோம். ஆனால் சுயநலமாக வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த எடப்பாடியார் வந்து அந்த பழனிசாமின்னு சொல்கிற ஒரு பத்து தோல்வி பழனிசாமி வந்து என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, நான் அரசியல் பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தாலும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம பதில் கொடுத்துட்றேன். பத்து தோல்வி பழனிசாமி ஐயா இருக்காருன்னா அவர் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, அவராக போய் டெல்லியில் போய் ரகசியமாக சந்திச்சுட்டு வந்து திருப்பி கூட்டணியை வந்து அறிவிக்கிறார். திடீர்னு கூட்டணி எத்தனைக்கும் அவர் அறிவிக்கலை, அவரை மிரட்டி அது கூட்டணி ஆட்சியை நாங்கள் அமைப்போம்னு அமித்ஷா சொல்கிறாரு. நான் தான் முதல்லயே என்னோடய வீடியோக்களை தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ அம்மா இருந்தப்ப, புரட்சித்தலைவர் அம்மா இருந்தப்ப இந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா, இந்த கட்சின்றது ஒரு கூட்டணி அப்படின்னு அமைத்தாலும் கூட அந்த கட்சியுடைய தலைவர் பொதுச்செயலாளர் இருக்காங்க இல்லையா, பொதுச்செயலாளர் தலைவர் வந்து கிடையாது, அம்மாவுக்கு அப்புறம் பொதுச்செயலாளர் தான் இப்போ. அப்போ பொதுச்செயலாளர் வந்து இத்தனை சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கணும். இப்போ பிஜேபிக்கு அதிகபட்சம் எத்தனை சீட் கொடுக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள்? 30 சீட் கொடுக்கலாமா? அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஆனால் இவங்க பாருங்கள் எத்தனை சீட் கொடுக்க போகிறாங்க எனக்கே தெரியல. அப்போது இவங்க அதிகமான சீட்டுகளை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது அதிமுகவுக்கு வந்து ஒரு தோல்வியை தான் கொடுக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து அதுக்கு தான் நான் என்ன நிலைப்பாட்டை மாற்றி பேசினேன். ஏன் பிஜேபிக்கு எதிராக நான் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். எவ்வளோ செல்வாக்கு இருக்கோ அவ்வளோதான் கொடுக்க முடியும். தமிழக மண்ணில் வந்து இங்கே வந்து ஏற்கனவே இருந்த கட்சிகளுக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இன்னொரு கட்சிகளுக்கு அதிகமான சீட்டை கொடுக்குறது வந்து இது வந்து சரி அவங்க அதிமுகவோட நிலைப்பாடை பொறுத்தது, அது அவங்க இஷ்டம், அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ஆனால் நான் சொல்ல வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதாவது எடப்பாடியார் பொதுச் செயலாளர் இருக்காருன்னா அவர் வந்து யாரையும் கேட்காம போய் தொண்டர்களுடைய ஆலோசனை கேட்காம, கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுடைய ஆலோசனையும் கேட்காம இவராக போய் படக்குன்னு கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டார். அது ரெண்டு பேருக்கு பிடிக்கலன்றாங்க. முக்கியமாக செங்கோட்டையன் ஜெயக்குமாருக்கெல்லாம் பிடிக்கலன்றாங்க. ஸோ இப்போ இனி என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா வந்து பதவிகள் வந்து முக்கியமான பதவிகள் வந்து செங்கோட்டையனுக்கு கொடுக்கணும், ஓபிஎஸ் கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான இது ஒன்றுமே அங்கே தெரியல. ஸோ இப்போ இவங்களா போய் இப்போ கூட்டணியில் போய் சேர்றாங்கன்னா இது வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக நான் பார்க்கல. ஒருத்தர் 10 மில்லு வச்சுருக்காரு ஒரு சேர்மன், அப்புறம் அவரோட சன் வந்து ஒரு இருக்காங்க ஒரு 4 பேர்னா அந்த இதை வந்து 4ஆக பிரித்து கொடுக்குறாங்க ஷேரை அப்படின்னா அதில் வந்து திருப்பி என்ன ஆகும்னா அந்த 10 மில்லு வந்து 4ஆக பிரிஞ்சிரும். நான் ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மில்லு பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி பிரித்து கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா அங்கே வந்து ஒரு மொத்தமாக ஒரு குரூப்பாக இருக்கிறதுக்கும் பிரிஞ்சு போய் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அது எப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் அது அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் 10 பேர் ஒன்றா இருந்துட்டு திடீர்னு பிரிஞ்சு ஒருத்தர் மட்டும் மிரட்டிட்டாரு, ஏன்னா கொடநாடு கொலை வழக்கில் வந்து நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க, பயந்துக்கிட்டு கூட்டணி வச்ச மாதிரி இருக்கும். ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கெல்லாம் பயம் கிடையாது. நான் அரசியல் பேச மாட்டேன்னு சொன்னேன்னு ஒழிஞ்சு கடுமையாக விமர்சிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஏன்னா கடுமையாக விமர்சித்தா அது வந்து என்ன ஆகும்னா, என் வீடியோ பார்க்குறவங்க வந்து சில பேர் முக்கியமான ஒரு விஐபியாக இருப்பாங்க. திடீர்னு எனக்கு எதிராகவும் அது திரும்பிடும், கேஸை கீஸை போட்டு விட்ருவாங்க, அவதூறு வழக்கு. ஏன்னா மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா இருக்காங்கன்னா, புரட்சித் தலைவி அம்மா, அவங்களெல்லாம் குறித்து யாராவது பேசுனா அவதூறு வழக்கு போட்டுருவாங்க. அப்போல்லாம் அடிக்கடி அவதூறு வழக்கு போயிட்டு வரணும். பேசுனா தேவையில்லாமல் பேசுனா அவதூறு வழக்கு மேடையில். யூடியூப்பில் பேசுனா எப்படின்னு தெரில, போடலாம், வழக்கு போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் போடணும்னா போட்டுக்கிட்டு ரொம்ப பயப்படலை. நான் வந்து ஏடிஎம்கேவை அபகரித்து பல பேருக்கு துரோகம் பண்ணி இந்த 10 தோழி பழனிசாமி அமைச்ச கூட்டணி வந்து எங்களுக்கு பிடிக்கல, அதை தான் நான் சொல்லியிருந்தேன். நான் என் நிலைப்பாட்டெல்லாம் மாற்றலை. நான் ஏடிஎம்கேக்கு தான் இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்கேன், வேறு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. ரெட்டலைக்கு வேலை பார்த்துருக்கேன். நான் வந்து கட்சியில் 8 ஆண்டுகள் இருந்திருக்கேன். ஸோ வந்து இந்த கட்சியை வந்து ஒரு நல்ல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி கொண்டு போய் தேர்தலில் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட குறிக்கோளாகவும் இருக்குது. ஆனால் இவர் வந்து என்னமோ இவர் தான் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் அவர் எடுத்துக்கிட்டு இவர் செய்கிறது வந்து இது வந்து இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் செய்கிறது வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு சுயநலமாக புத்தியாக இருக்குது. எல்லாரையுமே அவர் ஒருங்கிணைச்சு கொண்டு போவார் தலைவர்களை. வெளியில் யார் யார் போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களெல்லாம் முக்கியமானவங்களை ஓபிஎஸ் இவங்களெல்லாம் செங்கோட்டையனுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு போகணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த அம்மா அறிவிச்ச ஐவர் குழுவில் எடப்பாடிக்கு மேலே இருந்தவங்க இவங்கெல்லாம்.
அவங்கள மாதிரி ஆளுகளுக்கு வந்து இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தா ஐவர் குழுவில் யார் யார் இருந்தாங்க? ஓபிஎஸ் இருந்தார், வைத்தியலிங்கம் இருந்தார், நத்தம் விஸ்வநாதன் இருந்தார், அப்புறம் தான் எடப்பாடியார் இருந்தார். அப்போ இப்படி வந்து ஐவர் குழு தான் முக்கியமான குழு, அதுதான் கட்சியை வழிநடத்தக்கூடிய குழு. அந்த குழுவில் இருந்த முக்கியமான ஒருத்தர் வெளியில் போயிட்டார், 2 பேர் வெளியே போயிட்டாங்க, வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் ஐயா வெளியே போயிட்டாங்க. இப்போ எப்படி நாங்கள் இதை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? தென் மாவட்டங்கள்லேருந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலுமே ஓப்பனாக சொல்லப்போனால் அங்கே அவங்க ஒரு 14 மாவட்டத்தை செலக்ட் பண்ணி வைப்பாங்க. அந்த 14 மாவட்டத்துக்கு மட்டுமே நல்லது செய்கிறது. மேட்டூர் டேமை மட்டும் நீங்கள் தூர்வாரிக்கிறீங்க, உங்கள் தொகுதி நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் அதிக லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கணுன்றக்காக அந்த மேட்டூருக்கு சேலத்துக்கு மட்டும் நீங்கள் எல்லாம் நல்லது பண்ணுவீங்க. மேட்டூர் டேம் மட்டும் தூர்வாரிக்கிங்க. அப்போ வைகை டேமெல்லாம் யார் சரி பண்ணிடுறது? அதெல்லாம் வைகை ஆறுகள்லாம் இன்றைக்கி பராமரிக்கணும். அதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதுக்கு நிதி ஒதுக்கணும். நிறைய நல்லது செய்ய வேண்டியிருக்கு இங்கே தென் மாவட்டத்தில். ஸோ இப்போ இங்கேருந்து ஒருத்தர் வரணும் அப்படிங்கும்போது நம்ம இம்மாற்றூழர் தேடலுக்கே வரோம். ஏன் இந்த இம்மாற்றூழர் நம்ம சொல்லி அதிமுகன்னு சொல்கிறோம்னா, அதிமுக மூலியமாக இம்மாற்றூழர் வந்துருவாருன்னு சொல்லி நான் சொல்லலை, எல்லாருமே சொன்னாங்க, எல்லா யூடியூப் சேனல்லையுமே சொன்னாங்க. அதனால தான் நானும் அந்த ஃபார்முலாவை கையில் எடுத்தேன். ஸோ இப்போ அதிமுக மூலியமாவது இம்மாற்றூழர் வெளியே வந்துட மாட்டாரா, அரசியல் மூலியமாவது வெளியே வந்துட மாட்டாரா, எம்எல்ஏ ஆகிட்டு அமைச்சராகி சப்போஸ் திடீர்னு ஒரு வயசான காலத்தில் ஒரு சிஎம் போய் சேர்ந்து இவர் சிஎம்மாக வந்து கைப்பற்றிட மாட்டாரா அப்படின்னு நம்மெல்லாம் ஒரு கணக்கு போட்டோம். ஆனால் ப்ரிடிக்ஷன்ஸில் அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து திட்ட வேண்டாம், நானே சொல்லிடுறேன், ப்ரிடிக்ஷன்ஸில் அப்படி கிடையாது. ஒருவேளை அப்படி வரலாமா அரசியல் வெளி இம்மாற்றூழர் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த பத்துத்தோழி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அது நடக்காது போல். அதனால் வந்து அவரை வந்து அவர் மேலே அவரை ஏன் நான் ஏற்றுக்க மாட்டேன்றேன்னு குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை வழக்கு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தையே எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் தான் இவர். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது, 13 பேர்த்த சுட்டு கொண்டுட்டாங்க. பத்திரிக்கைக்காரன் கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க, நானே டிவியில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன்னா. அப்போ ஆட்சியை நீ நடத்துறியா, யார் நடத்திக்கிட்டு இருந்தா, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆள் யார் நடத்திக்கிட்டு இருந்தா ஆட்சியை, அதை சொல்லுங்கள் பார்ப்போம், தைரியம் இருக்கா உங்களுக்கு? இப்போ சொல்லுங்கள். என் வீடியோ பார்த்துட்டு நான் கடுமையாக விமர்சிக்கிறேன்ல, அதிமுக பூச்சளர் சாதாரண ஆளை விமர்சிக்கல, கடுமையான ஒரு விமர்சனம் வந்து ஒரு கட்சியுடைய அந்த முக்கிய பதவியில் இருக்கவங்களை விமர்சிக்கிறேன், முடிஞ்சால் வழக்கு போடு, நான் சந்திக்க வரேன். நீங்கள் 13 பேரை சுட்டு கொண்டீங்களா, யார்? என் அண்ணன் தம்பி உறவுகள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் அதில் வந்து ஒரு சின்ன பிள்ளைய கூட சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த நியூஸ்லாம் வெளியில் வரல, உங்களுக்கு தெரியுமா? ஏதோ நோட்டீஸ் கொடுத்தாங்க, அவங்க மேலே குண்டர் சட்டமா? அந்த ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி வேணுமா வேணாமான்னு தீர்மானிக்கக்கூடிய சக்தி, அந்த வேணும் வேண்டாம்னு முடிவு பண்ணக்கூடிய சக்தி அந்த பகுதி மக்களுக்கு உண்டு. அதனால் பாதிக்கப்பட்டதுனால அந்த ஃபேக்ட்ரி வேணால் மூடுங்கன்றாங்க. அதில் ஒரு அரசியலை கொண்டு வந்து 13 பேரை சுட்டு கொன்று அந்த கலவரத்துக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு கடைசியில் குற்றம் சாட்டுறீங்க. திமுக காரணமாக இருந்தால் தண்ணீரை பிச்சை அடிச்சு வரட்ட வேண்டிய, நீ ஏன் பொதுமக்களை சொல்கிற? அப்போ இரும்பு குடம் கொண்டு ஜனநாயக ஜனநாயக முறையில் அறநெறியில் போராடும் போது, அமைதியான முறையில் போராடும் போது நீங்கள் ஏன் ஃபயரிங் கொடுக்குறீங்க? ஷூட்டிங் ஆர்டர் யார் கொடுத்தது? சிஎம் எனக்கு தெரியாதுன்றாரு. அப்படிப்பட்ட ஆட்சி முறை திரும்ப வரணுமா? ஒரு சர்வாதிகார ஆட்சி வரணுமா? அப்படிப்பட்ட சர்வாதிகார தலைவருக்கு எப்படி நாங்கள் வாக்களிக்க முடியும்? எடப்பாடியார் வந்து ஒரு பச்சைத்தோல்வி பழனிசாமி வந்து சர்வாதிகாரி, அதனால தான் ஆட்சி இழந்தார். அவர் எப்படி திருப்பி உட்கார வைக்க முடியும்? நாங்கள் அதிமுகவுக்கு நான் ஓட்டு போடணும், எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரணும், ஜெயலலிதா அம்மா ஆட்சியை கொண்டு வரணும், அம்மா ஆட்சி அமையும், அம்மா ஆட்சி அமையும் ஷார்ட் வீடியோஸில் போட்டிருக்கேன். அது யாரை வச்சு போட்டேன்னா இம்மாற்றோட அதிமுகவோட பொதுச்செயலாளராக வரணும். இம்மாற்றோடர் வந்து இல்லைன்னா சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சாங்கன்னா அது நல்லாயிருக்கும், அப்போ நம்ம வாக்களிக்கலாம். ஒரு புதிய தலைமை வரணும்னு நாங்கள் சொன்னோம். அதான் சொல்லியிருந்தாங்க. அதான் ப்ரொடிக்ஷன் நாஸ்ட்ராடமஸ் ப்ரொடிக்ஷன். தமிழ்நாட்டிலேருந்து அவர் வருவார். ஃபஸ்ட்டு அவரோட புகழ் வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதவியை பிடிப்பார் அப்படின்றார். அப்புறம் இந்தியா, அப்புறம் ஆசியா ஃபுல்லாக அவருடைய அந்த அதிகாரம் செலுத்தப்படும்ன்றார். ஸோ இப்போ எப்படி செலுத்தப்படும்? அரசியலமைப்பு இப்படி போனால் இந்த சிஸ்டம் இப்படி தான் வர முடியும். அதுக்கு தான் நம்ம அப்படி சொன்ன ஒழிஞ்சு, அப்போது இவர் ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காடு சொன்னதை பார்த்தோம்னா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அவரோட வீடியோவில் சில வீடியோக்கள் நான் ரசித்து பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னது வந்து பார்த்தோம்னா அரசியல் தலைவர்களை கட்டுப்படுத்தும் சக்தியாக வருவார் இம்மாற்றலன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அப்படி ஒரு சக்தியாக தான் வரப்போறான்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு போய் சிஎம் கேண்டிடேட் அதிமுகவில் வந்து இம்மாற்றலை அறிவித்தாலும் அப்போ அங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ் ஒருவேளை ஏடிஎம்கேக்குள்ளேயே ஒருவேளை இம்மாற்றலர் போனார்னா அவர் அதிகாரமிக்க பதவிக்கு வந்துட்டார்னா ஓகே. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவரையே வந்து இவங்கெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிறாங்க இல்லையா, கண்ட்ரோல் பண்ணி. இப்போ எப்படி அமித்ஷா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு இபிஎஸ்ஸை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. அந்த இம்மாற்றுலருக்கு வந்து, ஆனால் இம்மாற்றுலர் வந்து நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க, இம்மாற்றுலர் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இம்மாற்றுலர் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அவர் ஒரு பெரிய கொள்கையை வச்சிருப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனி கொள்கை, தனி பாதை, மக்களுக்கான திட்டம், தனியாக ஒரு பாதையில் தான் அவர் பயணிப்பார். கட்சி கட்டமைப்பு வந்து பயன்படுத்துவாராங்கும் போது தான் நம்ம ஏடிஎம்கேக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். ஏன்னா ஏடிஎம்கே ஆட்சி வந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட டிஎம்கே ஆட்சியில் வந்து நிறைய ஊழல்களை பார்க்குறோம், நிறைய ஊழல்களை பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த ஆட்சி வேண்டாம் அப்படிங்கும்போது தான் ஏடிஎம்கே நம்ம செலக்ட் பண்ணோம். ஆனால் ஏடிஎம்கேக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைமை மாற வேண்டும். தலைமை மாறினா தான் நாங்கள் ஏற்றுக்க முடியும். இல்லாட்டி எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? தலைமையே எனக்கு பிடிக்கலையே, 1% கூட பிடிக்கல. பத்து தோழி பழனிசாமியே எனக்கு 1% கூட பிடிக்கல. அந்த தலைமைக்கு எப்படி நாங்கள் போய் ஆதரவாக ஒரு வீடியோ கூட போட முடியாது. ஸோ இப்போ அதிமுகவோட தலைமை மாறினால்தான் அதுக்கான அறிகுறி தெரியுதான்னு பார்த்தா எனக்கு என்ன இன்னும் 2 மாதம் ஆகணும் போல். இப்போதைக்கு ஒன்றுமே தெரில. ஏன்னா எல்லாம் காசை கொடுத்து நாங்கள் எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருக்காங்க. இறை திட்டம் வந்து ஒரு வேளை புதிய தலைமையை கொண்டு வந்து அதிமுக ஆட்சி அமையுமா, இல்லை இம்மாற்றோட ஆட்சி அமைக்க போகிறாராம். அப்போ இம்மாற்றோட யார், ஏன் அவர் வெளியே வரணும்? அதுக்காக தான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன் வெளியில் வரணும்னா நடக்கக்கூடிய இது ஆட்சி முறைகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம அரசியல் பேசாமல் அமைதியாக இருக்கணும்னு சில பேர் சொல்கிறீங்களா? அப்போ அமைதியாக இருந்தோம்னா அப்போ எப்படிங்க நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான நல்லதை செஞ்சுக்க முடியும்?
ஜனநாயக முறையிலே நம்ம குரல் கொடுக்கணும் இல்லையா? நான் ஆயுதம் ஏந்தி போராடி இலங்கையில் கூட ஆயுதம் ஏந்தி போராடினால தான் அந்த பின்னடைவை செஞ்சாங்க. அங்கே அவங்க அரசியல் அதிகாரத்தை கையில் எடுத்திருந்தாங்கன்னா, மாவீரன் பிரபாகரன் வந்து அரசியல் அதிகாரத்தை கையில் எடுத்திருந்தாருன்னா அவர் நேரம் கண்டிப்பாக இலங்கையில் ஆட்சியை பிடிச்சிருப்பார். பகுதி ரெண்டாக பிரிச்சிருந்தாலும் கூட ஒரு பக்கம் அவர் பிரசிடென்ட் ஆகிருப்பார். அரசியல் அதிகாரத்தை நம்ம கையில் எடுக்கணுன்றேன். அதற்கு தான் அந்த மாற்றங்கள் வரப்போறாருன்னா எப்படி ஆட்சியை பிடிப்பார் சொல்லுங்கள்? அரசியல் அதிகாரத்தை அவர் கையில் எடுக்கணும். அது எடுக்க வைப்பார் முருகன். பொறுங்க, சிவன் வந்து கண்டிப்பாக சித்தர்கள் வந்து பாதையை காட்டுவாங்க. கண்டிப்பாக அரசியல் அதிகாரத்தை இம்மாற்றல கையில் எடுத்து அவர் போய் ஏதாவது ஒரு பெரிய தேர்தல் மூலியமாக வரப்போகிறாரா, இல்லை அவர் டைரெக்டாக போய் உட்காந்து ஆட்சி செய்ய போகிறான்றதான் நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு குழப்பமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த இம்மாற்றலை வந்து அவர் ஆட்சி அதிகாரத்தில் போய் அமரும் போது இந்த பத்து தொழில் பழனிசாமிலாம் ஜெயிலுக்கு போயிடுவார். ஓப்பனாக சொல்லியாச்சு. நம்ம வந்து இவங்களெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் உடச்சி பேச முடியாது. அவர் என்னென்ன குற்றங்கள் செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியும். உள்ளுக்குள்ள கட்சியில் இருந்ததுனால எங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துலேருந்து அவங்க என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்றது பூரா எங்களுக்கு தெரியும். அதனால தான் அமித்ஷா மிரட்டினோடனே பயந்துக்கிட்டு அப்படியே அப்படியே அடங்கி போகிறாரு. இப்போ நான் பேசுனேன்னா என்னை ஏற்று கூட அவங்களால பேச முடியாது. பேசுனா நான் வந்து விட்டு உள்ளே பூந்து விளையாடிடுவேன். என்னை பற்றி தெரியும், என்கிட்ட மோத மாட்டாங்க. எங்கே மோத சொல்லுங்கள் பார்ப்போம். தைரியமாக வீடியோ போட்டிருக்கேன், மோத சொல்லுங்கள் பார்ப்போம். அதிமுக பொதுச்செயலாளர் வந்து ஒரு குற்றவாளி, ஒரு கொலை குற்றவாளி எப்படிங்க சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்க முடியும்? அது ஏற்கனவே அவர் சிஎம் இருக்க வரைக்கும் தான் மறைச்சி வச்சாங்கன்னா இப்போ மாதிரி சரி வெளியில் வந்தாங்கன்னா சரி இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், வேற ஒரு புதிய தலைமை மாறும் தான் நம்ம எதிர்பார்த்து நாங்கள் வந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போட்டோம், அம்மா ஆச்சாமின்னு. கடைசியில் வந்து பார்த்தா இவங்களே உட்கார வைக்கிறதுக்கு நாங்கள் இவங்க பின்னாடி நாங்கள் பயணிக்க முடியுமா சொல்லுங்கள்? ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க பின்னாடி நம்ம பயணித்தோம். அவங்களுக்கு மக்கள் சக்தி, மக்கள் செல்வாக்கு இருந்துச்சு. இவங்களுக்கு மக்கள் செல்வாக்கும் இல்லை, மக்கள் சக்தியும் இல்லை, ஒன்றுமே இல்லாதவங்களை கொண்டு போய் எப்படிங்க உட்கார வைக்க முடியும்? ஏற்கனவே அந்த அம்மா உருவாக்கி வச்ச வாக்கு சதவீதத்தை இவங்க குறைச்சி தான் வச்சுருக்காங்க. ஒரு 20% வாக்கு தான் இருக்குது. அம்மா இருந்தப்போ 35-40% பர்சன்டேஜ் ஓட்டு இருந்துச்சு. இப்போ அதை 20% ஆக்கி வச்சிருக்காங்க. இப்போ பிஜேபி இருக்க பர்சன்டேஜ் எல்லாம் சேரும்போது எப்படி ஒரு 35 கிடைச்சிரும், இன்னும் சில பேர்த்த நினச்சா ஒரு 40% வாக்கில் பெற்று ஆட்சி அமைச்சிரும்னு கனவுல இருந்து மறந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இது கனவுல இவங்க மறந்துக்கிட்டு இருக்காங்கன்னா இது நடக்குமா இல்லையான்ட்டு இறைவன் தான் முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ண முடியும். நான் சொல்கிறது வந்து அதிமுகவில் வந்து அம்மா ஆட்சி அமையும்னா இம்மாற்றோட சிஎம்மாக வருவாரான்னு நம்ம நினச்ச அந்த மாதிரி நம்ம சொன்னோம், சரிங்களா? ஸோ இப்போ நல்ல ஒரு தலைமை மாற வேண்டும். இல்லாட்டி இம்மாற்றோட தனியாக போய் ஆட்சி அமைக்க போகிறாரா, எப்படி ஆட்சி அமைக்க போகிறாருன்னு பார்ப்போம். ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்கிறத நம்ம நல்லா டீப்பாக ரிசர்ச் பண்ணி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போடுவோம். அடுத்த வீடியோ சொல்கிறோம் மக்களே. நன்றி, வணக்கம். அதனால் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆட்சியாளர் தேவை. இம்மாற்றல் எப்படி வருவார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் கமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா இம்மாற்றல் எந்த வழியில் வருவார் அதை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இன்னும் டைம் இருக்கானா. நான் அங்கே வந்து என்னென்னு சொல்கிறோம்னா டிசம்பர் மாதத்துக்குள்ளே எங்களுடைய அந்த ஒரு நிலைப்பாட்டை வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். Immortal Ruler கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரக்கான முயற்சியில் வந்து எல்லாருமே இருக்காங்க. எப்படியாவது அந்த ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டதுபடி ஒரு நேர்மையான ஆட்சியாளர், அந்த ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டதை போல் சித்தர்கள் ப்ரிடிக்ஷனில் இருக்குது, நோஸ்ட்ரடாமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்குது. 500 ஆண்டுகளுக்கு மேலாக அவரை தேடுவாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் வருவார், அந்த அழிவில்லாத ஆட்சியாளர், இம்மார்டல் ரூலர் அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ போட்டோம். நான் மட்டுமா போட்டேன்னு சொல்லுங்கள், எத்தனையோ வீடியோக்கள் வந்திருக்கு. மகாவிஷ்ணு பேசியிருக்காரு. அப்போ அது எப்படி பொய்யா இருக்க முடியும்? பல பேர் பேசியிருக்காங்கன்னா அது நடக்கும். அதுக்கு நம்ம காத்திருக்கணும், பொறுத்திருக்கணும். இதை பற்றி பாலிமர் நியூஸில் கூட சொல்லியிருக்காங்க. நோஸ்ட்ரடாமஸ் ப்ரிடிக்ஷன்ஸை பற்றி பாலிமர் நியூஸில் கூட சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோஸ் இன்னும் யூடியூப்பில் இருக்குது, எடுத்து பார்த்துக்குங்க. நீங்கள் பாலிமர் நியூஸ் போய் சர்ச் பண்ணிங்கன்னா இம்மார்டல் ரூலர் பற்றி நோஸ்ட்ரடாமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆட்சியாளர் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அப்போ அது நடக்கும். அது நடக்கும் நண்டிக்கு நம்ம எல்லாம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவர் வந்து கொடுக்க போகிற ஆட்சி ஒரு புதிய ஆட்சி, நல்ல ஆட்சியாக இருக்கும். பாண்டிய மன்னர்கள் ஆட்சியை போல், சிவன் ஆட்சியை போல், அந்த கடவுளர்கள் கொண்டு வர ஆட்சியை போல், இறையாட்சியை போல் இருக்கும். இறையாட்சியை தான் அவர் கொண்டு வருவார். அதுதான் எல்லாருக்கும் சரியாக இருக்குமே ஒழிஞ்சு, இப்போ நீங்கள் இப்போ இந்த உலகத்தை இப்படியே விட்டோம்னா என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி பள்ளிக்கூடத்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கா? கொஞ்சம் சின்ன பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன். பள்ளிக்கூடத்து ஃபீஸெல்லாம் வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டு இருக்கு, மருத்துவ கட்டணம் வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு நெறிமுறைப்படுத்தணும். போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் நெறிமுறைப்படுத்தணும். எல்லாத்தையும் நெறிமுறைப்படுத்தி ஒரு நல்ல ஆட்சி கொண்டு வரணும். மீண்டும் மீண்டும் சினிமாவில் ஒருத்தர் நடிச்சிட்டாருன்றதுக்காக அவர் நல்லவர்னு நமக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி சிஎம் ஏற்றுக்க முடியும்? தவெக தலைவரை அதை எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அவர் ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் மாற்றிட முடியுமா? முதல்ல அவரை யார் இயக்குறாங்கன்னு அவர் தைரியமாக சொல்ல முடியுமா? அவர் தன்னால் எப்படிங்க இயக்க முடியும்? யார் அவர் சொந்த பணத்தை போட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அவ்வளோ பெரிய அவங்களுக்கு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க தாவேக்காக்கு. நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுறேன், தாவேக்கெல்லாம் ஆட்சியை பிடிக்காது. சும்மா நாங்களும் டிஎம்கே வந்து எங்களுக்கு இடையில தான் போட்டின்னு பெருசாக அவங்க போட்டுக்கிறாங்களே வீடியோ. நான் சொல்கிறேன், தாவேக்காவில் ஆட்சியை பிடிக்கவும் முடியாது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். இறை திட்டம் தான் இந்த 2026 தமிழக மண்ணில் ஆட்சி அமைக்கும். இது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக வீடியோ போட்டிருக்கோம். தவெக கட்சி ஆரம்பிச்சு இப்போ தான் ஆரம்பிச்சிங்க நீங்கள். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிங்க. இலங்கையில் போர் நடந்தப்போ என்ன பண்ணீங்க? அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது. கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான முயற்சியை அப்பவுமே எடுத்துருக்கலாம். அப்பவுமே எடுத்திருந்தா நாங்களே ஆதரிச்சிருப்போம். எலெக்ஷன் வரக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யார் கட்சி ஆரம்பிச்சு வராரோ அவர் பதவி ஆசையில் வராருன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் பதவி ஆசையில் வந்துக்கிட்டு மக்களை ஏமாற்றி சும்மா ஏதோ நீங்கள் உட்காந்து புக்குகளை மக்கப் பண்ணி மேடையில் வந்து பேசுவீங்க. நான்லாம் எந்த புக்குகளை வந்து நான் ஆன்மீகம் சார்ந்த புக்குகள் தான் படிச்சுட்டு இருக்கேன். அரசியலை பற்றிலாம் பேசுறது கிடையாது. எல்லாமே அனுபவ ரீதியாக தான் பேசிகிட்டு இருக்கேன்.
நல்ல ஒரு ஆட்சியாளர் தேவை. BMW கார்லையும் பென்ஸ் கார்லையும் போகிறவர் எனக்கு இந்த நாட்டோட தலைவனாக வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்க. சாதாரண ஒரு மனிதன் வந்து வருவார், அவர் போய் ஆட்சி அமைக்கணும். அதைத்தான் ப்ரிடிக்ஷன்ஸில் இருந்துச்சதுனால தான் அதை நான் தூக்கி பிடிக்கிறேன். அந்த சாதாரண மனுஷன் யார், அவர் இம்மார்டல் எப்போ ஆட்சி அமைக்க போகிறார், அவரோட ஆட்சி எப்போ வரும், அவர் யார் அப்படின்றது தான் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். பென்ஸ் கார்லேயும் BMW கார்லேயும் சொகுசு விமானங்கள்லையும் சொகுசு கார்கள்லையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா 40 கோடி ரூபா போட்டு கார் வாங்கிட்டு அதில் பயணம் பண்ணுறவங்கெல்லாம் ஆட்சி அமைக்க முடியுமா சொல்லுங்கள்? அவங்களுக்கு மக்களுடைய வேதனைகளை பற்றி தெரியுமா? மக்களுடைய கஷ்டங்களை தெரியுமா? பசினா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் அவங்க கடந்து வந்திருப்பாங்களான்னா கிடையாது. அவங்க யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஸ்பான்சர் பண்ணி அவங்க கட்சி ஆரம்பிப்பாங்க, அவங்க போய் ஆட்சி அமைக்க போகிறேன்னு சும்மா மேடை மேடைக்கு பேசிக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த விளம்பரம் தான். அவங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டி விஐபி அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த இது. இதே மாதிரி தான் எல்லா பேரும் பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. ஆனால் இம்மார்டலுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, பாப்புலாரிட்டி கிடையாது. எந்த விதமான பாப்புலாரிட்டி இல்லாமல் சாதாரண மனுஷன் வெளியில் வரணும்னா அது இறை திட்டத்தின் மூலியமாக தான் வர முடியும். அது எப்படி வரப்போகிறான்றதை இறைவன் தான் அதுக்குரிய வழியை காட்டணும். ப்ரிடிக்ஷன்ஸில் இருந்ததுனால நம்ம அதை பற்றி பேசணும். ஸோ அப்போ இறையாட்சி அமையும், இம்மார்டல் வெளியே வருவார், மக்கள் அவரை ஏற்றுக்குவாங்க. மக்கள் வந்து இன்னும் ஒரு சில மக்கள் வந்து இந்த வீடியோ ஒரு 500 பேர் பார்க்குறீங்கன்னா இந்த மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி முதல்ல இம்மார்டல் தேடலில் இம்மார்டல்னு ஒருத்தர் வருவார்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த இம்மார்டல் தேடலில் இருக்க 10,000 பேருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது அதை பற்றி. ஸோ இப்போ இதெல்லாம் கடவுளர்கள் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு நல்ல ஆட்சியாளரையாவது கொண்டு வரணும். இந்த இம்மார்டல் வராரா இல்லையோ, பார்த்தீங்கன்னா இம்மார்டல் வருவார்னு ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்கு, எப்படி வருவார்? இப்போ நல்ல ஒரு ஆட்சியாளர் தான் நம்ம கொண்டு வரணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த அரசியல் கட்டமைப்பு எடுத்து பயன்படுத்தி சரி தேர்தல் வழியிலையாவது இம்மார்டல் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சில முயற்சிகள் எடுக்கிறோம். இதில் வந்து சில பேர் விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் இம்மார்டல்னா வெளியில் வாங்கலேன், வந்து நல்லது பண்ணுங்களேன், நாங்கள் உங்களை வேண்டாம்னு சொன்னோம், வெளியே வர்றதுக்கே எங்கள் பயம், விளக்கு போட்டு உள்ளே தள்ளிடுவான்ட்டு. நாங்கள்லாம் வந்து எத்தனையோ வீடியோ போட்டேன், நான் 400 வீடியோ போட்டேன், விளக்கு போட சொல்லுங்க பார்ப்போம், போட மாட்டானுங்க. போட்டானுங்கன்னா நான் அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவோம் நாங்கள்லாம் வந்து. இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு வந்து நிறையா ஆட்களை தெரியும், கட்சியிலேயே கூட இப்போ எல்லா கட்சியிலையுமே நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இப்போ இதனால் இதுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்பட போகிறது கிடையாது. இம்மார்டல்னு ஒருத்தர் வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவின் தலைமை பதவிக்கு வந்தால் தான் இங்கே இருக்கிற சிஸ்டத்தையே டோட்டலாக மாற்றணுன்றேன். சுருக்கமாக சொல்லப்போனால் ரஜினிகாந்த் கூட அடிக்கடி சொல்லுவார், சிஸ்டத்தை மாற்றணுங்க, எதுவுமே சரியில்லைன்னாரு. கடைசியில் அவர் வராமல் போயிட்டார். அவர் வந்திருந்தாருன்னா கூட தமிழ்நாட்டில் சிஸ்டத்தை மாற்றிருப்பார். அவர் நல்ல மனிதர். இந்தியாவின் தலைமை பதவிக்கு ஒரு தமிழன் போய் உட்காரணும்னு நான் சொன்னேன், அதை தான் சொன்னேன் பிப்ரவரி 8ஆம் தேதி. சோப்பா அந்த மாதிரி ஒரு தலைமை பதவியில் உட்காந்து எல்லாத்தையும் சிஸ்டத்தெல்லாம் மாற்றணும்.
இன்னொரு கட்சியில் போய் இணைஞ்சு எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி சிஎம் ஆனால் அவர் வேறு சிஸ்டத்தை எப்படிங்க மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? திரும்ப திரும்ப நான் வைக்கிற கொஸ்டின்ஸ் அதான். இறையாட்சி, சிவனோட ஆட்சி, முருகனாட்சி அமையும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா எதை வச்சு சொல்கிறோம்? இந்தியாவின் தலைமை பதவிக்கு அவர் போய் உட்காரணும், ஏதோ ஒரு சக்தி. இப்போ திடீர்னு ஒருத்தர் பிரதமர் ஆகிறது இல்லையா? யாரோ ஒருத்தர் கொண்டு போய் திடீர்னு குஜராத் சிஎம்மாக இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் இந்தியாவோட பிரதமர் பதவிக்கு உட்கார வைக்கிறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. இது வந்து மனித சக்தியால் நடந்தது. ஆனால் அதுக்கு இறை ஆசீர்வாதம் இருந்துச்சு, இருந்தனால தான் அவங்க ஆனாங்க பிரைம் மினிஸ்டராக. ஆனால் அவங்க பண்ண சில காரியங்கள், சில செயல்கள் வந்து மக்களுக்கு பிடிக்காமல் போச்சு. அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் வந்து ஏதோ மதம் சார்ந்த அரசியலை போல இருக்கு. மதம் சார்ந்த அரசியல் இங்கே தேவையானா தேவையில்லை. எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு நல்லாட்சி தான் தேவை. மதம் சார்ந்த அரசியலையே ஒருத்தர் முன்னெடுத்து கொண்டு போக முடியுமான்னா அதை வந்து அவங்க அப்படி கொண்டு போக முடியாது. இங்கே வந்து எல்லாருமே ஜாதி மதம் மொழி கடந்து ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும். எல்லாருடைய அந்த எண்ணங்களுக்கும் எல்லாருடைய மனதில் தோன்றக்கூடிய அந்த கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுத்து ஆட்சி அளிக்க வேண்டும். ஒரு நல்ல ஆட்சியாளர்னா மக்கள் கருத்துக்களை கேட்டு ஆட்சி நடத்தணும். மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடியதான் ஒரு நல்ல ஆட்சியாளர். இப்போ இருக்க ஆட்சி முறைகள் மக்கள் கருத்தை கேட்குறாங்களா சொல்லுங்கள்? பரந்தூர் ஏர்போர்ட் கட்டணும் அப்படின்னா அடித்து துரத்திட்டு க்ளீன் பண்ணி கட்டிடுவீங்க. இது வந்து ஒரு ஜனநாயக ஆட்சின்னு எப்படி ஏற்றுக்கிற முடியும்? ஸோ அதனால தான் நம்ம இறை ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்கிறோம். அந்த இம்மாற்றோட தலைவன் கண்டிப்பாக வெளியில் வரதான் போகிறாரு. ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்கிறது பல பேருக்கு பொருத்தமாக இருக்கலாம். இந்த சித்தர் பாடல், அறம்பாடி சித்தர் பாடலாக இருக்கட்டும், நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன் பார்த்து யாஹூ மெடிடேஷன் ஐயா வீடியோ போட்டாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் எடுக்க கூட மாட்டேங்கிறார். ஸோ இப்போ யாஹூ மெடிடேஷன் ஐயா வந்து கேட்குறாங்க யாருன்னு. ஏன்னா அவர் தான் அந்த பெருங்கொண்ட தலைவனை வெளியே கொண்டு வரணும்னாரு. அந்த யாஹூ மெடிடேஷன் சொன்னதெல்லாம் எனக்கு மேட்ச் ஆச்சு தெரியுங்களா? இதை சொல்கிறதுக்கு நான் எதுக்கு பயப்படணும்? ஏன் நான் எதுக்கு பயப்படணும்? எனக்கு மேட்ச் ஆனதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அடையாளம் காட்டணும். யார் அந்த இம்மாற்றம் ரூலர்ன்றதை இறைவன் தான் அடையாளம் காட்டணும். யாஹூ மெடிடேஷன், அறம்பாடி சித்தர் பாடல் எல்லாமே எனக்கு மேட்ச் ஆனது தான். கோரக்கராலி சந்திரகையில் வந்து அந்த ஒரு பாடல்கள்லாம் போட்டிருக்காங்க. அதில் யாருங்கெல்லாம் போடலாம், மன்னனர் ஒருவர் உலகாழ்வார்னு போட்டிருக்காங்க. சத்தியத்தை நிலைநாட்டி மன்னனர் ஒருவர் உலகாழ்வார்னு போட்டிருக்காங்க. எந்த ஆண்டு வெளி வருவார்னு கூட போடல. நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன்லாம் 500 ஆண்டுகளுக்கு மேலே அவர் தேடுவாங்கன்றாங்க. இப்போ நாஸ்ட்ராடாமஸ் எழுந்து 500 ஆண்டுகளுக்கு மேலே வந்துருச்சு கரெக்டாக 2025. இப்போ 25 வெளியே வந்து 26 இறையாட்சி அமைக்கணும், மாற்றுள்ள ஆட்சி அமைக்கணும். அப்படி அமைச்சாதான் இந்த நம்ம இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் மாற்றிட்டு ஒரு நல்ல சிஸ்டத்தை நம்ம கொண்டு வர முடியும். நீங்கள் நினைக்கலாம் இங்கே நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சிஸ்டம் சரியில்லை தெரியுமா? இலங்கையில், பாகிஸ்தானில் சிஸ்டம் சரியில்லை, பங்களாதேஷ்லேயும் சிஸ்டம் சரியில்லை.
பங்களாதேஷ்லேயே சிஸ்டம் சரியில்லை, பாகிஸ்தான்லேயே ஒன்றும் அங்கே ஆட்சி முறைகள் சரியில்லை, தெரியுங்களா? சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நாட்டுகளையும் நீங்கள் பாருங்கள். இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு இப்பயும் பிரச்சனையில தான் மாட்டியிருக்கு. இதெல்லாம் முடிவு கொண்டு வரக்கூடிய தலைவர் தான் இம்மாற்றோடர். உலக அரசியல் தலைவர்களை கட்டுப்படுத்தி ஆட்சியை நடத்தப் போகும் தலைவர் இந்தியாவின் தலைமை பதவிக்கு வந்து உலக நாட்டு தலைவர்களே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவர் சொல்படி ரூல் பண்ணி, அவர் ரூல் பண்ணி அவருடைய குடைநிலை ஆட்சியை கொண்டு வந்தது தான் அதுதான் இம்மார்டல் ஆட்சி. அதுதான் நோஸ்ட்ரடாமஸ் பிடிஷனில் போட்டாங்க. ஸோ இப்போ இந்திய அரசியல் தலைவர்களை எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவர் இம்மார்டல் வந்து எல்லா அரசியல் தலைவர்களையும் கட்டுப்படுத்தும் சக்தியாக வருவார். அது எப்படி வரப்போறான்றது நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு ஆட்சி அமைஞ்சானா உலக மக்களுக்கு அது நல்ல ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுட்டேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. எல்லாம் இறைவன் பார்த்துக்குவார். ஆனால் நம்மளும் முயற்சி எடுக்கணும், சரிங்களா? நம்மளும் முயற்சி எடுத்தால் தான் நடக்கும். நம்ம முயற்சி எடுத்தால் தான் சில விஷயங்கள் நடக்கும். இறைவனும் வழியை காட்டுவார். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. ஓம் நம சிவாய. நன்றி.